திருவானைக்கா அன்னை அகிலாண்டேஸ்வரியின் ஆட்சித்தலம். அகிலாண்டேஸ்வரி அம்மையின் காதுகள் இருக்கும் காதணிகள் பெரிதாக பக்தர்களின் பார்வைக்கு மிக நன்றாக பளிச்சென்று தெரியும். இந்த காதணிகளை தாடகங்கள் என்று அழைப்பார்கள். அம்பாள் முன்னொரு காலத்தில் மிக உக்கிரமான உருவத்துடன் இருந்ததாகவும் பக்தர்கள் வழிபாடு செய்ய மிகவும் அச்சமுற்றதாகவும் இருக்க ஸ்ரீ ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கர ரூபமான இக்காதணிகளை பிரதிஷ்டை செய்து அம்பாளின் உக்கிரத்தை தணித்தார் என்று தல வரலாறு கூறுகிறது. அன்னையின் உக்கிரத்தை தணிப்பதற்காக முன்புறம் விநாயகரையும் பின்புறம் முருகனையும் பிரதிஷ்டை செய்துள்ளனர். நாடி தேடி தொழுவார் பால் நானதாக திரிவேனோ, நாடி தேடி தொழுவார் பால் நானதாக திரிவேனோ, மாடற் கூட பதிஞான வாழ்வை சேர தருவாயே, மாடற் கூட பதிஞான வாழ்வை சேர தருவாயே, பாடற்காதற் புரிவோனே பாலை தேனோ தருள்வோனே, பாடற்காதற் புரிவோனே பாலை தேனோ தருள்வோனே, ஆடற் தோகை கினியோனே ஆனை காவில் பெருமாளே, ஆடற் தோகை கினியோனே ஆனை காவில் பெருமாளே, மாடற்கூட பதிஞான வாழ்வை சேர தருவாயே ஆனை காவில் பெருமாளே. ஏ அனித்தமானயூ நாளும் இருப்பதாக வேணாஸ் அடைத்து வாயு ஓடாத வகை ஜாதித்து தவத்திலே குவால் மூல் புசித்து வாடுமாயாச அசட்டு யோகியாகாமல் மலமாயை ஜெனித்த காரியோ பாதி ஒழித்து ஞான ஆச்சார சிரத்தையாகியான் வேர் என் உடல் வேறு ஜெகத்தியாவும் வேறாக நிகழ்ச்சியாமனோதீத சிவஸ்வரூபமாயோகி என ஆழ்வாய். கொனித்த நாதவேயூது சகஸ்ரநாம கோபால சுதற்கு நேசமாறாத மருகோனே சுவர்கலோகமீ காம சமஸ்தலோக பூபால தொடுத்த நீபவேல் வீர வயலூரா மனித்தராதி சோநாடு தழைக்க மேவு காவேரி மகப்பிரவாக பாணியம் அலைமோதும் மணத்த சோலை சூழ்காவை அனைத்து லோகமாழ்வார் மதித்த சாமியே தேவ பெருமாளே. செனித்த காரியோபாதி ஒழித்து ஞான ஆச்சார சிரத்தையாகியான் வேர் என் உடல் வேறு ஜெகத்தியாவும் வேறாக நிகழ்ச்சியாமனோதீத சிவஸ்வரூபமாயோகி என ஆழ்வார்.
திருவானைக்கா பஞ்சபூத தலங்களில் அப்புத்தலம். மூலஸ்தான லிங்கம் இருக்குமிடம் தரை மட்டத்திற்கு கீழே இருப்பதால் எப்போதும் தண்ணீர் கசிவு இருந்து கொண்டே இருக்கும். மூலவர் ஜம்புகேஸ்வரர் ஐந்தாம் உள் பிரகாரத்தில் அப்புலிங்கமாக காட்சி தருகிறார். அம்மன் அகிலாண்டேஸ்வரியின் சந்நிதி நான்காம் பிரகாரத்தில் உள்ளது. தனி சந்நிதியில் கிழக்கு நோக்கியவாறு அகிலாண்டேஸ்வரி காட்சி தருகிறாள். இத்திருத்தலத்தின் நான்காவது திருச்சுற்று மதிலை இறைவனே நேரில் ஒரு சித்தரைப் போல் வந்து மதில் சுவர் எழுப்பிய பணியாளர்களுக்கு திருநீற்றையே நாளும் கூலியாக கொடுத்ததாக தல வரலாறு கூறுகிறது. பணியாளர்களின் உழைப்புக்கேற்ப திருநீறு தங்கமாக மாறியதாகவும் தல வரலாறு கூறுகிறது. இதனால் இம்மதிலை திருநீரிட்டான் மதில் என்று அழைக்கிறார்கள். ஜம்பு என்ற பெயருடைய மகரிஷி சிவனை நோக்கி தவம் புரிந்தார். அஷ்டமாசித்தி கைவரப்பெற்ற அம்முனிவர் அவருக்கு கிடைத்ததற்கரிய வெண்ணாவல் பழத்தினை திருக்கைலாயத்திற்கு எடுத்துச் சென்று சிவப்பிரசாதமாக படைத்தார். சிவன் அப்பழத்தை உண்டு விதையை உமிழ இறைவர் திருவாயிலிருந்து வரும் எதுவாயினும் பிரசாதமே என முனிவர் அதனை பெற்று விழுங்கினார். அச்சமயம் ஜம்பு மகரிஷி சிவனிடம் தாம் பூலோகத்தில் தவம் செய்யும் பொழுது சிவபிரான் தன் கண் முன்பாக எப்பொழுதும் தரிசனம் கொடுக்க வேண்டும் என ஒரு வரம் கேட்டார். இறைவனும் அவ்வண்ணமே ஆகுக, உரிய காலம் வரும்பொழுது நாம் எழுந்து அருளுவோம் எனச் சொல்லி மறைந்தார். ஜம்பு முனிவர் ஜம்புகேஸ்வரம் என்று அழைக்கப்படும் நாவல் மரங்கள் நிறைந்த இடத்தில் அமர்ந்து தியானத்தில் ஆழ்ந்தபோது அவர் உண்ட விதை வயிற்றிலிருந்து மரமாக தலையை உடைத்து கொண்டு வெளியே வந்தது. திருக்கைலாயத்தில் இருக்கும் சிவன் முனிவருக்கு காட்சி கொடுக்க திருவுள்ளம் கொள்கிறார். இதற்கான திருவிளையாடலாக பார்வதி தேவி மனதிலே ஓர் இச்சையை விளைவித்து ஜம்பு முனிவருக்கு காட்சி கொடுக்க முடிவு செய்கிறார். சிவனின் எண்ணப்படி பார்வதி தேவி சிவனுடைய இரு கண்களையும் தன் கைகளால் மூடி விளையாடுகிறார். இறைவி இறைவனின் கண்களை மூட புவனங்கள் அனைத்தும் இருட்டிலே மூழ்கியது. இழந்த வெளிச்சத்தை மீண்டும் கொண்டுவர சிவன் நெற்றிக்கண்ணை திறந்து உலகிற்கு வெளிச்சத்தினை கொண்டு வந்தார். சிவன் பார்வதியை நோக்கி, பக்குவம் இல்லாத உன் செயலினால் நீ பூலோகம் சென்று என்னை ஆராதனை செய்வாயாக என்று பார்வதிக்கு ஆணையிடுகிறார். பார்வதி தேவி அகிலாண்ட நாயகியாக பூலோகத்திற்கு எழுந்தருளி இந்த நாவல் மரங்கள் அடர்ந்த இடத்தை தேர்ந்தெடுத்தாள்.
கையிலே நீரை ஏந்தியபடி சிவனை தூய அன்போடு நினைக்க கைலாயத்தில் வீற்றிருக்கும் சிவபிரான் எவ்விடத்தும் நீ அல்லாது இல்லை என்ற தன்மைக்கு ஏற்ப நீர் வடிவமாக செழுநீர் திரள்நாதனாக லிங்க வடிவிலே தோன்றினார். ஒரே நேரத்தில் அகிலாண்ட நாயகிக்கும் ஜம்பு முனிவருக்கும் சிவனார் செழுநீர் திரள்நாதனாக காட்சி தருகிறார். அகிலாண்ட நாயகி மற்றும் ஜம்பு முனிவரை தவிர ஐந்து அறிவு உடைய ஞானம் உடைய ஒரு சிலந்தியும் மற்றும் ஒரு வெள்ளை யானையும் சிவனை வழிபட்டு அருள் பெற்றது. இந்த வெள்ளை யானையும் சிலந்தியும் முற்பிறவியில் புஷ்பதந்தன் மற்றும் மால்யவான் என்ற சிவகணங்களாக இருந்தனர். சிவ பூஜையின் போது தன் பக்தியே உயர்ந்தது என இருவருக்கும் பூசல் ஏற்பட்டு இறைவனடி சேர்ந்தனர். இறைவனார் திருவுள்ளத்தின்படி அடுத்த பிறவியில் புஷ்பதந்தன் வெள்ளை யானையாகவும் மால்யவான் சிலந்தியாகவும் பிறக்கும்படி செய்தார். முற்பிறவியின் பலனாக வெள்ளை யானை நாவலம் தீவுக்கு எழுந்தருளி தனக்கு உரிய முறையில் நீரினாலும் மலர்களாலும் சிவனை பூஜை செய்தது. அதே நேரத்தில் சிலந்தி தனக்குரிய பாணியில் வெண் நாவல மரத்தின் கீழ் வீற்றிருக்கும் ஜம்பு நாயகருடைய திருமேனியில் உலர்ந்த சருகுகள் விழாவண்ணம் தன் அன்பு கலந்த வாயின் நூலால் ஒரு சித்திர பந்தல் அமைத்து காத்தது. எச்சிலால் ஆக்கப்பட்ட இந்த பந்தல் அனாச்சாரம் என்று நினைத்து வெள்ளை யானை வலையை சிதைத்தது. தினமும் யானை சிலந்தி வலையினை அழிப்பதும் மீண்டும் சிலந்தி சித்திரப்பந்தல் அமைப்பதுமான செயல் தொடர்வதும் நடந்தது. கோபம் கொண்ட சிலந்தி யானையின் செயலை தண்டிக்க எண்ணி துதிக்கைக்குள் புகுந்து கடிக்க வலி தாங்க மாட்டாத யானை துதிக்கையால் தரையில் மோதி உடனே இறந்தது. உள் புகுந்த சிலந்தியும் இறந்தது. யாதொரு உயிர்க்கும் தீங்கிழைக்காத வெள்ளை யானைக்கு முக்தியும், யானைக்கு தீங்கிழைத்ததாலும் மற்றும் தான் செய்த சித்திரப்பந்தலை யானை சிதைத்து விட்டதே என்று வருந்தியமையாலும் சிலந்திக்கு மறுபிறவி கொடுத்து அருளினார் ஈசன். அந்த தருணத்தில் தில்லை நடராஜ பெருமானிடம் நீண்ட காலம் மக்கட்பேறு இல்லாத சுபதேவன் கமலவதி என்ற சோழ அரசனும் அரசியும் பிள்ளை பேறு வேண்டி வரம் கேட்டனர். அத்தம்பதியரது திருமகனாக அவதாரம் செய்திட இறைவன் சிலந்திக்கு அருளினார். இறைவனது வரத்தினால் கருவுற்றார் சோழமாதேவி. பிள்ளை பேறு நெருங்கும் தருணத்தில் காலத்தை கணிக்கும் ஜோதிடர்கள் ஒரு நாழிகை கழித்து பிள்ளை பிறக்கும் எனில் இந்த குழந்தை சிவனுக்கு நற்றொண்டு ஆற்றுவர் என்று கூறினர். இதனை கேட்ட அரசியார் சற்றும் தாமதியாமல் தன்னை தலைகீழாக நிறுத்தும்படி அருகில் இருப்பவர்களிடம் ஆணையிட அவ்வண்ணமே அவரை தலைகீழாக நிறுத்தினர். ஒரு நாழிகை கழித்த பின் பிள்ளையை ஈன்று எடுத்தார். தலைகீழாக இருந்ததால் பிள்ளையின் கண்கள் இரண்டும் சிவந்த நிலையில் இருக்க கோச்செங்கண் என பெயரை சூட்டினார்கள். இந்த அரசர்தான் பின்னாளில் ஜம்பு நாயகருக்கு யானை புகாத வண்ணம் திருக்கோயிலை எழுப்புகிறார்.
இத்திருக்கோயில் நந்தி புகா வாயில் என்ற பெயரை பெறுகிறது. விடியல் காலத்தில் கோபூஜையும் உச்சிக்காலத்தில் சுவாமிக்கு தினமும் அன்னாபிஷேகமும் நடைபெறுகிறது. உச்சிக்கால பூஜையின் போது சிவாச்சாரியார் அன்னை அகிலாண்டேஸ்வரி போல பெண் வேடமிட்டு கிரீடம் அணிந்து கொண்டு மேள வாத்தியங்களோடு யானை முன்னே செல்ல சுவாமி சந்நிதிக்கு வந்து சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகளை செய்வது இத்தலத்தின் தனி சிறப்பாகும். திருவானைக்கா நான்கு திருத்தலங்களை உள்ளடக்கியது. திருமயேந்திரம், திருக்கயிலாயம், திருவாரூர் மற்றும் திருவானைக்கா கூடற் சதுக்கத்தை விளக்கும் பெரிய புராண பாடல். இந்த நான்கு திருத்தலங்களும் சுவாமி சந்நிதியின் கொடிமரத்தின் அருகாமையில் உள்ள நான்கு தூண்கள் விளக்கம் தருகின்றது. உறையூரை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்த சோழ மன்னர் தாம் நீராடும்போது ஆற்றில் தவறவிட்ட முத்துமணி மாலையினை இறைவனது திருமஞ்சன குடத்தில் புகச் செய்து அபிஷேகத்தின் போது அம்முத்து மாலை இறைவனின் கழுத்தில் மாலையாக விழ அதனை அணிந்து கொண்டு அருள் புரிந்தார் ஜம்பு நாயகர். காளமேகம் என்ற பெயருடைய ஒரு சாதாரண மனிதர் அகிலாண்ட நாயகியால் அருள் பெற்றார். அகிலாண்ட நாயகி தான் தரித்த தாம்பூலத்தை காளமேகம் வாயிலே உமிழ அவர் கவி காளமேகம் ஆக அருள் பெற்றார். ஜம்பு நாயகருக்கு முதல் மாடக்கோயில் கட்டிய பெருமை கோச்செங்கணாருக்கே உரியது.
இந்த கோயிலுக்கு வந்து இறைவனையும் இறைவியையும் வணங்கி வழிபட திருமண தடைகள் நீங்கும், சகல தோஷங்கள் விலகும், குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது நம்பிக்கை. பரிமளமிக்க உள சார்ந்து மாமத முருகவிழ்வகை பல சேர்ந்து கூடிய பலவரியளி துயில் கூர்ந்து வானொரு முகில் போலே பரவிய இருள் செறி கூந்தல் மாதர்கள் பரிபுர மலரடி வேண்டியேவிய பணிவிடைகளில் இருமாந்த கூளனை நெறி பேண விரகனைய சடனை வீம்பு பேசிய விழலனையொரு கலை ஆய்ந்திடாமொழு வெகுளியை அறிவது போங்க பாடனை மல மாற வினயனையுரை மொழி சோர்ந்த பாவியை விழிவுறு நரகிடை வீழ்ந்த மோடனை வினவி முன் அருள் செய்து பாங்கினாழ்வதும் ஒரு நாளே.
கருதலர் திரிபுர மாண்டு நீரெழ மலை சிலையொரு கையில் வாங்கு நாரணி கழலனி மலை மக காஞ்சி வானகர் உரை பேதை களிமையில் சிவனுடன் வாழ்ந்த மோகினி கடலுடை உலகினை ஈன்ற தாயுமை கரிவன முறை அகிலாண்ட நாயகி அருள் பாலா. முரணிய சமரினில் மூண்ட ராவணன் இடியென அலறி முன் ஏங்கி வாய்விட முடிபல திருகிய நீண்ட மாயவன் மறு கோனே. முதலொரு குரமகள் நேர்ந்த நூலிடை இரு தனகிரி மிசை தோய்ந்த காமுக முது பழமறை மொழி ஆய்ந்த தேவர்கள் பெரு மாளே. விரகனைய சடனை வீம்பு பேசிய விழலனையுரு கலை ஆய்ந்திடாமொழு வெகுளியை அறிவது போங்க பாடனை மல மாறா. வினயனையுரை மொழி சோர்ந்த பாவியை விழிவுரு நரகிடை வீழ்ந்த மோடனை வினவி முன் அருள் செய்து பாங்கினாழ்வதும் ஒரு நாளே. கரிவன முறை அகிலாண்ட நாயகி அருள் பாலா. ஓல மறைகள் அறைகின்ற ஒன்றது மேலை வெளியில் ஒளிரும் பரஞ்சுட ஓது சரிய கிரியையும் புணர்ந்தவ எவராலும். ஓத அரிய துரியங்கடந்தது போத அருவ சொரூபம் பிரபஞ்சமும் ஊனு உயிரும் முழுதும் கலந்தது சிவஞானம். ஆ சால உடைய தவர் கண்டு கொண்டது மூல நிறைவு குறைவின்றி நின்றது ஜாதி குலமும் இலதன்றி அன்பர் அவிரோதம்.
ஆ சாருமனுப ஒரமைந்த மைந்து மெய்வீடு பரம சுகசிந்து இந்திரிய தாப சபலம் அறவந்து நின்கழ பெறுவேனோ முருகா. வால குமர குக கந்த குன்றெறி வேல மயில என வந்து கும்பிட வான விபுத பதியந்திரன் வெந்துய களைவோனே. ஏ வாச களப வரதுங்க மங்கள வீர கடக புய சிங்க சுந்தர வாகை புனையும் ரணரங்க புங்கவ வயலூர முருகா. ஞால முதல்வி இமயம் பயந்தமின் நீலி கவுரி பறை மங்கை குண்டலி நாளும் இனிய கனியங்கள் அம்பிகை திரிபுராயி. ஈ நாத வடிவி அகிலம் பரந்தவ அருளினுதரமுளபை கரோம்பு வெண்ணாவலரசு மனை வஞ்சி தந்தருள் பெருமாளே. இந்திரிய தாப சபல வரவந்து நின்கழ பெருவே நோ. குருதி புலால் என்பு தோணரம்புகள் கிருமிகள் மாலம்பி சீத்த மண்டிய குடர்நினம் ரோமங்கள் மூளை என்பன பொதிகாய. குடிலிடையோரைந்து வேடரை புல அடவியிலோடுந்து ஆசை வஞ்சகர் கொடியவர் மா பஞ்ச பாதகம் செய்ய அதனாலே. ஏ சுருதி புராணங்கள் ஆகமம் பக சரிய கிரியாவண்ட பூஜை வந்தனை துதியொடு நாடும் தியான ஒன்றையும் முயலாதே. ஏ சுமடமதாய் வம்பு மால் கொழுந்திய திமிரரொடே பந்தமாய் வருந்திய துரிசர ஆனந்த வீடு கண்டிட அருள்வாயே முருகா. ஒரு தனி வேல் கொண்டு நீள் கிரவுஞ்சமும் நிரிதரு மாவுங்கலோல சிந்துவும் உடைப்பட மோதும் குமார பங்கைய கரவீரா.
ஆ உயர்த்தவர் மாவும் பரான அண்டர்கள் அடி தொழுதே அன்பராவு தொண்டர்கள் உளமதிலாளும் குலாவியின்புற உறைவோனே முருகா. கருதிய ஆரங்க வேள்வியந்தணர் அரிகரி கோவிந்த கேசவென்றிரு கழல் தொழு சீரங்க ராசனன்பொரு மருகோனே. ஏ கமலனுமா கண்ட ஆதியண்டரும் எமது பிரானென்று தாழ்வணங்கிய கரிவன வாழ் சம்பு நாதர் தந்தருள் பெருமாளே முருகா. சுமடமதாய் வம்பு மால் கொழுந்திய திமிரருடே பந்தமாய் வருந்திய துரிசர ஆனந்த வீடு கண்டிட அருள்வாயே முருகா. கரிவனம் வாழ் சம்பு நாதர் தந்தருள் பெருமாளே முருகா.